ഓം സദാ സദ്ഗുരു ആരമഗി ഓ പ്രമാനന്ദ സദാശിവ സദ്ഗുരു ആരുമഗി Om shravana joni namo namah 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 Om shravana joni namah ஓம் நமோ நம திருமணி ஞானம் ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருமணி ஞானம் சிறைமலமேட்கும் திருமணி ஞானமே துன்சத்தி முத்தியே ஓம் சுப்பிரமணிய திருமணிகள் போற்றே ஓம் போற்றேம் போற்றி ஓம் அஸ்வினி தேவ ஓம் போற்றினை மகன்சி திரோணிகள் போற்றி ஓம் அனுமான் திரு போற்றி ஓம் அம்பிகானந்த திரு போற்றி

ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவ ஓம் அமாவதி சிவாச்சாரியா திரோடிகள் போற்றி ஓம் அம்மையா திரோடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்த திருணிகள் போற்றி ஓம் கடவெளி சித்த திருணிகள் போற்றி ஓம் கடவெளி சித்த திருணிகள் போற்றி ஓம் கண்ணானந்த திருணிகள் போற்றி ஓம் கன்னி சித்த திருணிகள் போற்றி ஓம் கணநாத திருணிகள் போற்றி ஓம் கணபதிதாச திருணிகள் போற்றி ஓம் கதம்ப மகனிசி திருணிகள் போற்றி ஓம் கபில திருணிகள் போற்றி ஓம் கமலமுனிம திருணிகள் போற்றி ஓம் கருபோதேவ திருணிகள் போற்றி ஓம் கல்லூரி சித்த திருணிகள் போற்றி ஓம் கலைத்தோட்டு முனிவர் திருணிகள் போற்றி ஓம் கௌபால சித்த திருணிகள் போற்றி ஓம் கணராம திருணிகள் போற்றி ஓம் காகபூஜண்ட திருணிகள் போற்றி ஓம் காந்திbait திருணிகள் போற்றி ஓம் களங்கினாத திருணிகள் போற்றி ஓம் குவை நமச்சிவாய திருணிகள் போற்றி ஓம் கடம்பை சித்த திருணிகள் போற்றி ஓம் கமரகரوبر திருணிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திரு போற்றி ஓம் குரு திரு போற்றித்த திருணிகள் போற்றி ஓம் குருமானந்த திருணிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வர திருணிகள் போற்றி ஓம் கௌரக்க திருணிகள் போற்றி ஓம் கௌசிக திருணிகள் போற்றி ஓம் கௌதம திரு போற்றி சித்த திருணிகள் போற்றி ஓம் சங்கர மகனிசி திருநிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்த திருணிகள் போற்றி ஓம் சச்சிதானந்த திருணிகள் போற்றி ஓம் சட்டநாத திருணிகள் போற்றி ஓம் சண்டிகேச திருணிகள் போற்றி ஓம் சத்யானந்த திருணிகள் போற்றி ஓம் சிவயோகமாமுனிவ திருணிகள் போற்றி ஓம் சிவமாக்கிய திருணிகள் போற்றி ஓம் சிவானந்த திருணிகள் போற்றி ஓம் சுகபிரம திருணிகள் போற்றி ஓம் சுந்தரானந்த திருடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருணிகள் போற்றி ஓம் சுதமுனிவ திருணிகள் போற்றி ஓம் சூரியானந்த திருணிகள் போற்றி ஓம் சூழ முனிவர் திருணிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருணிகள் போற்றி ஓம் சுருபானந்த திருணிகள் போற்றி ओम जंब मगरसि त्रुणिंगल पोत्रे ओम जमदा किनी त्रुणिंगल पोत्रे ओम जनग त्रुणिंगल पोत्रे ओम जनदना त्रुणिंगल पोत्रे ओम जनक कुमार त्रुणिंगल पोत्रे ओम जगनाद ஓம் ஜெயமுனிவ திருணிகள் போற்றி ஓம் ஞான சித்த திருடிகள் போற்றி ஓம் டமரானந்த திருணிகள் போற்றி ஓம் தன்வந்தனி திருணிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருணிகள் போற்றி ஓம் தானந்த திருணிகள் போற்றி ஓம் திரியான சித்த திருணிகள் போற்ற திருணிகள் போற்றி திருநாவுக்கரச திருணிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவ திரு போற்றி ஓம் திருமாவள தேவ திருணிகள் போற்றி ஓம் திருவள்ளுவ திரு போற்றி ஓம் துர்வாச முனிவர் திரு போற்றி ஓம் தேனைய திருநிகள் போற்றி ஓம் நந்தன திருநிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வர திருணிகள் போற்றி ஓம் நதாந்த சித்த திருணிகள் போற்றி ஓம் நாரத திருடிகள் போற்றி ஓம் நொன்னிச்சி ஓம் பட்டினத்தா திருணிகள் போற்றி ஓம் பத்ரகினியா திருணிகள் போற்றி ஓம் பதஞ்சலியா திருடிகள் போற்றி ஓம் வரத்துவாச திருணிகள் போற்றி ஓம் பிரமானி திரு போற்றி ஓம் போற்றி ஓம் பம்பாட்டி சித்த திருடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவ திருணிகள் போற்றி OM PINDI NAKISE THRONIGAL POTRI OM BIRUKU MAKARISI THRONIGAL POTRI OM BRAMMA MUNIVE THRONIGAL POTRI OM BIRU MUKAMADE THRONIGAL POTRI OM PUNNAKISE THRONIGAL POTRI ஓம் புலத்தீச திருணிகள் போற்றி ஓம் புளிப்பாணி சித்த திருணிகள் போற்றி ஓம் கண்ணா திருணிகள் போற்றி ஓம் போக மகாரிசே திருணிகள் போற்றி ஓம் அச்சமுனிவ திருணிகள் போற்றி ஓம் அஸ்தான் திருணிகள் போற்றி ஓம் மைரேச திருடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசக திருணிகள் போற்றி ஓம் மார்கண்டேய திருணிகள் போற்றி ஓம் அலாங்கன் திருணிகள் போற்றி ஓம் மிருகண்டரிசி திருணிகள் போற்றி ஓம் முத்தானந்த திருணிகள் போற்றி ஓம் ஐகண்ட தேவ திரு போற்றி ஓம் அவுனச்சித்த திருடிகள் போற்றி ஓம் யாகோபு திருடிகள் போற்றி ஓம் யுகி முனிவர் திருடிகள் போற்றி ஓம் யோகச்சித்த திருடிகள் போற்றி ஓம் யோகானந்த திருடிகள் போற்றி ஓம் ரோமரிசி திரு போற்றி ஓம் வசிஷ்ட வசிஷ்டி போற்றி ஓம் வரதரிசி திருஷி திரு போற்றி ஓம் வராகிமிகே திருணிகள் போற்றி ஓம் வால்மீகி திருணிகள் போற்றி Om Svamatra Trudigal Bodhi Om Yakrama Trudigal Votri Om Yatsamuni Vatra Regal Bodhi Om Liatra Chitta Trudigal Bodhi Om Vedanta Chitta Trudigal Votri ஓம் கோடி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருவூரார் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாத கூப்பான தொங்கணரும் பிரமச்சித்த முக்கியமாய் அச்சமுனி நந்திதேவ கோப்பான காரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேசத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானி ஓ आरुमग रङ्गमगा दचिगायन ॐ आरुमगा दचिगायन ॐ आरुगरङ्गमगा दचि गायनम அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் குறுத்திருவிடியில் அன்போடு சமர்ப்பிக்க வேண்டுகிறோம் நம்ம கத்தி சாய் நம்ம வாழ்கவே வாழ்கமை ஞானத்தவன் தாள் வாழ்கவே வாழ்க மனமிலான் பாதமே

சிவா ஆறுமுக ரங்கமகிசிஸ்வாமிகள் வாழ்கவா குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்தியமே ஜயம் முருகா Thank <laughs> you. ཚཚཚན <shrieks> མ